வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் ஊடகத்தார்க்கும் யூடியூப் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதையாம் காதலர்களின் நெடிய பிரிவுகள் பற்றி காண்போம், கேட்போம். அம்மாடி தாமரை, ஏன் கலங்குகிறாய்? நீ என்ன சின்ன குழந்தையா? உனக்கும் திருமணம் ஆகிவிட்டது, அதனால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சொன்னா கேளுப்பா தாமரை, நீதானே மிகவும் மாப்பிள்ளையை விரும்பி விரும்பி அந்த மாப்பிள்ளையை மணவாளனாக கணவனாக ஏற்றுக்கொண்டு விட்டாய். அதில் உனக்கு மகிழ்ச்சி இல்லையா என்ன? நீங்கள் உடலால் மட்டும்தானே இப்போது கூட வேறு வேறாக ஆண் பெண் என்ற அடிப்படையில் பிரிந்து தெரிகின்றீர்கள். உயிராம் அந்த நிலையில் ஒன்றாகத்தானே நித்தமும் ஒன்றிப்போய் காந்தமும் இரும்பும் போல மனதால் இணைந்தே வாழ்கின்றீர்கள். அதை மறக்கலாமா? அப்படி இருந்தும் என்ன செய்வது? கணவனின் பணியின் காரணமாக தற்போது உன்னை விட்டு வெகு தூரத்தில் நாடு கடந்தும் கடல் கடந்தும் மலை கடந்தும் செல்ல வேண்டிய சூழல் மாப்பிள்ளைக்கு ஏற்பட்டு விட்டது. அவருக்கு மட்டுமன்ன உன்னை பிரிந்து இருக்க வேண்டும் என்ற ஆசையா? நினைத்துப்பார், இருக்காதல்லவா? உடலால் மட்டும்தானே அவரும் பிரிந்திருக்கின்றார். இதையெல்லாம் நீ யோசிக்க வேண்டாமா? எவர்க்கும் காதல் பிரிவு ஒன்றுதான். எப்படி எந்த நேரத்தில் அவர்களை மீண்டும் காணப்போகின்றோம் என்ற காதல் துடிப்பாம் அந்த தவிப்பினை இந்த நெடிய பிரிவுகள் உண்டாக்கும் நிச்சயம். அந்த பிரிவு நெடிதானால் கூடுகின்ற இன்பமே பெரிதாக இருக்கும். தாமரை, கவலைப்படாதே. அதுவே உங்கள் அன்பை எதிர்காலத்தில் மிகுதியாக்கிவிடும். நான் சொல்வதை கேள். பிரிவு ஒரு வகையான ஊடல்தான், புலவி நுணுக்கம்தான். நீயும் கற்றவள்தானே, யோசித்துப்பார். கவலைப்படாதே தாமரை. பிரிவால் உன் மேனியிலும் பசலை தேமல் நோய் ஏற்பட்டாலும் காதலர்களுக்கு அதுவும் ஒரு வகை பேரழகுதானே கண்ணே. நினைத்துப்பார் தாமரை, அழாதே. நீ அழுகின்ற பொழுது என் நெஞ்சம் துடிக்கின்றது தாமரை. ஒருவருக்கொருவர் இன்னும் சொல்லுகின்றேன், இருபத்தி நான்கு மணி நேரமும் அருகிலேயே இருந்து கொண்டு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு இருப்பதெல்லாம் எங்கள் காலத்தோடு போகட்டும்.
அதில் சில நேரங்களில் வெறுப்பும் ஏற்பட்டு நாளடைவில் அதுவும் சலிப்புக்கு ஆளாக்கிவிடும் தாமரை. நான் எனது காலகட்ட வாழ்க்கையை ஒன்று சொல்கின்றேன் கேள். மனைவி நினைப்பாளாம், கணவன் தன் அருகில் அமர்ந்து பேசமாட்டானா என்ற தவிப்பு அவளுக்கு இருக்குமாம். ஆனால் அதே வீட்டில் அந்த கணவன் நினைப்பானாம், இவள் ஒரு நாளாவது வாயை திறக்காமல் இருக்க மாட்டாளா என்று அவன் ஏங்குவானாம். இப்படித்தான் பலரின் நிலை. அருகில் அருகில் இருந்தால் தூரத்து பச்சைதான் கண்ணுக்கு அழகு கண்ணே. பிரிவை நினைத்து நீ வருத்தப்படாதே. ஒருவருக்கு ஒருவர் நேரடியாக தொட்டு பேசி சுவாசக்காற்றை அனுபவிக்காவிட்டாலும் ஓரளவு திருப்தி அடைய இன்றைய அறிவியல் கருவிகள் துணை புரிகின்றனவே. உனக்கென்ன நான் சொல்ல வேண்டுமா என்ன? அப்படியிருக்க பழைய காலத்தைப் போல நீண்ட நெடிய பிரிவா உங்களுக்கெல்லாம் ஏற்பட போகின்றது? ஓரளவு வாட்ஸ்அப் நிழற்பட வழியே உணர்வுகளை பரிமாறிக்கொள்ள முடிகிறதல்லவா இன்றைய சூழலில்? அதற்கு கைபேசிக்கு நாம் நன்றி சொல்லித்தானே ஆக வேண்டும். நீண்ட தூரத்தில் உன் கணவர் இருந்தாலும் உன் இதய கமலமாம் தாமரையே, உன் நெஞ்சத் தாமரையில்தான் அன்போடும் தவிப்போடும் நாளும் இருக்கத்தானே செய்கின்றார். அழாதே, கண்ணீரை துடைத்து ஆறுதல் பெற்றிடு மகளே. அன்பானவர்கள், பாசமிக்கவர்கள், தூய நடத்தை உள்ளவர்கள் நம்மை விட்டு ஒருபோதும் பிரிவதே இல்லை. அதை நம்பு, அதுதான் உண்மை. அருகில் உன் நெஞ்சத்துள் நீங்காது உள்ளார் என்றே சிறிது காலத்தை கடந்து வந்துவிடு. பிரிவு நீண்ட கூடி வாழும் வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். கலங்காதே மகளே. ஒன்று மட்டும் சொல்கின்றேன், இயற்கையே இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். அந்த எடுத்துக்காட்டை உன் போன்றவர்கள் அறிய வேண்டும் தாமரை. பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள மேகத்தைக் கண்டு தன் அருகில் பிரியாமல் அந்த மேகங்கள் உள்ளன உள்ளது என்று நினைத்து ஆண் பெண் மயில்கள் கூட தோகை விரித்து விரித்தும் விரிக்காமலும் நடனம் ஆடாமலா உள்ளது? மகிழ்ந்துத்தானே தன் அருகில் உள்ளது போல் மேகம் அருகில் உள்ளது போல் நினைத்து மகிழ்ந்து நடனம் புரிகின்றன. உன்னைப்போல் பிரிவு நெடிது என்று நினைத்து அழவில்லையே. யோசித்துப்பார் தாமரை. அது மட்டுமல்ல தாமரை, நூறாயிரம் யோசனை தூரத்தில் உள்ள சூரியனைக் கண்டு மலராம் செவ்வல்லியும் மலர்ந்து சிறப்பு அடையாமலா உள்ளது? மனம் பரப்பித்தானே வருகின்றது. நெஞ்ச கிணற்று தண்ணீரை எந்த வெள்ளமும் கொண்டு போய்விடாது கண்ணே. தூய அன்புடையவர்களை எவரும் பிரித்துவிட முடியாது. உரியவர்க்கே அது பலன் கொடுக்கும். கவலைப்படாதே. நெஞ்சத்துள் நீங்காது வாழ்ந்திடும் காதலுடை இல்லத்தினர் எவ்வளவு தூரத்தில் நம்மை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவராயினும் நமக்கே பணி செய்திடும் காதல் செய்பவர் செய்து வாழும் அன்பராய் இருப்பார்கள். தங்கள் இருதய தாமரையை விட்டு எந்நாளும் அகலமாட்டார்கள் என்பதை நான் கூறிய இயற்கை காட்சியாம் மேகம் சூரியன் எடுத்துக்காட்டால் அறிந்திடு மகளே, யாவர்க்கும் உணர்த்திடு மகளே. தூய காதலுக்கு பிரிவு என்பது இறப்பிலும் கூட இல்லையே. நெஞ்சத்துள் காதலர் உள்ளார் என்ற உணர்வோடு வாழ்ந்திடு மகளே. வாழ்த்துக்கள். பிரிவு தூய்மையான அன்பர்களுக்கு ஒரு நாளும் கிடையாது மகளே. வாழ்த்துக்கள்.